ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு ஸ்வீட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதிகமான இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவுமே இல்லாமல் பார்க்குறப்பவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த ரெசிபி வந்து நம்ம இன்றைக்கி பொட்டுக்கடலை வச்சு தான் பண்ண போகிறோம். இது செய்கிறதுக்கு ரொம்ப குறைவான நேரம் இருந்தால் போதும். அதனால் கெஸ்ட்டு வீட்டுக்கு வந்தாங்கன்னா கூட நீங்கள் சடனாக ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு 200 கிராம் அளவு பொட்டுக்கடலை தான் எடுத்திருக்கேன். முதல்ல இந்த பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இதை நம்ம இப்போ சலிச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம இன்றைக்கி ஹல்வா பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் கூட குரணையே இல்லாமல், அதாவது திப்பிகள்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா மாவு நைஸாக இருக்கணும். அதுக்காக இப்போ நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இதை சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாவை தனியாக வச்சுட்டு இப்போ நம்ம வந்து வெள்ளை பாகு கரைச்சிக்கலாம். வெல்லம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு 2 கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நல்லா துருவிட்டு அதே நம்ம பவுலில் வந்து அளந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பில் 2 கப் அளவு எடுத்துக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து வெள்ளை கரைசல் நல்லா கொதிச்சு, நம்ம பாகு பதம்லாம் தேவையில்லை, கொதிச்சு வந்தால் போதும், நம்ம இறக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவை வந்து நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துக்க போகிறோம். நெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு இதில் வந்து உங்களுக்கு முந்திரி பருப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு ட்ரை கிரேப்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பத்துக்கு என்ன நட்ஸ் வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. முந்திரி வறுத்து எடுத்ததுக்கப்புறமா அதே கடாயில் இருக்கிற நெய்யில் நம்ம பொட்டுக்கடலை மாவை போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இதுக்கு நெய்யோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்தீங்க அப்படின்னா அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நெய் இருந்துச்சுன்னா இந்த ஸ்வீட் வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ மாவு நல்லா வறுபட்டு கலர் மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம கொதிச்சுட்டு இருந்த அந்த வெள்ளத்தை கரைசலை ஊற்றிக்கலாம். வெள்ளை கரைசலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி கட்டி விழுந்துடும். இது செய்யும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். முதல்ல வந்து பாதி அளவு வெள்ளை கரைசல் சேர்த்துட்டு மறுபடியும் வந்து மீதி பாதியை சேர்த்துக்கோங்க. அடியில் கல் மண் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முக்கியமாக அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும், அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி கட்டிகளும் விழாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கட்டிகள்லாம் இருந்துச்சுன்னா நல்லா உடச்சி விட்டுருங்க. நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அரை கப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வரும். அது எல்லாமே இதில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னும் உங்களுக்கு நெய் கம்மியாக வேணும் அப்படின்னா உங்களோட இஷ்டத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மாவு வெந்து நம்மளுக்கு சட்டிலேயே அடி பிடிக்காமல் ஈஸியாக விட்டு வருது. இந்த ஸ்டேஜுக்கு மீதி இருக்கிற கொஞ்சம் நெய்யும் சேர்த்துட்டு கூடவே வறுத்து வச்சுருந்த முந்திரியும் சேர்த்துக்கலாம். அடுத்த ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உங்களோட விருப்பத்துக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
பொட்டுக்கடலையில் எவ்வளோ தான் நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படின்னாலுமே அது இலக்கமே கொடுக்காது. அதனால் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலைக்கு நீங்கள் 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா தான் இந்த மாதிரி ஹல்வா பதத்துக்கு வரும். இப்போ மீதி இருக்கிற கொஞ்சம் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பொட்டுக்கடலை ஹல்வா வந்து ரெடி. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இதில் வந்து எந்த வித ஒரு கெடுதலுமே இல்லை. நம்ம வீட்லேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுனால டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கூட இதை சாப்பிட்லாம். உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். ஒரு சிம்பிளான ஸ்வீட் தான் இது. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இதுக்கு வந்து அதிகமான இன்க்ரீடியன்ஸும் எதுவுமே இல்லை. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.